Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த மூணு பொருள் இருந்தால் போதும், டக்குன்னு பத்து நிமிஷத்தில் ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு ஜார் வச்சுக்கோங்க. ஜாரில் இன்றைக்கி வந்து நான் ரெண்டு செவ்வாழைப்பழம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நேந்திர பழம் இல்லை மஞ்சள் பழம் இல்லை கற்பூரவள்ளி எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் செவ்வாழை பழத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு செவ்வாழைப்பழம் வந்து எடுத்து கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே அரைக்கப்பளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, வெள்ளை சர்க்கரை வேணாம். ஒரு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆனதும் இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து உருகுனதும் ஒரு அஞ்சு பாதாம் அஞ்சு முந்திரியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து உடச்சி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பாதாம் முந்திரியும் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் திராட்சை வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதாமும் முந்திரியும் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது போல் நல்லா ஃப்ரை பண்ணவும் தனியாக எடுத்துட்டு கொஞ்சம் நெய் வந்து இருக்குது பாருங்கள். அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து அரைச்சி வச்ச கலவையை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நல்லா கலந்து விட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கெட்டியாக வரும். இது போல் ஒரு கெட்டியாக வந்தோடனையும் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணியில் பார்த்தீங்கன்னா கலக்கி வந்து வச்சுக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுட்டு உள்ளே சேர்த்துருங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நிறையா சேர்க்க வேணாம். சின்ன ஸ்பூனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் கட்டியை கலந்துட்டு உள்ளே சேர்த்துருங்க. இது போல் ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா கெட்டியான பதத்துக்கு இது போல் வரும். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி பருப்பும் பாதாமும், அதை வந்து உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கெட்டியான பதத்துக்கு வந்து வரணும். மொத்தமாக பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆகும். இது போல் நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா வந்து கெட்டியான பதத்துக்கு வந்து வந்துடணும். பாருங்கள், நல்லா ஒன்றா திரண்டு நல்லா வந்துடுச்சு. ஹல்வா பதத்துக்கு சூப்பராக வந்துடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான மூணே பொருள் வச்சு நம்மளோட வாழைப்பழ ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. செவ்வாழைப்பழத்தில் செஞ்சனால டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபியெல்லாம் நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.